Welcome to cook with Amma channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான ஒரு அரேபியன் க்ரீன் ஃபிஷ் கறி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப டேஸ்டான, எப்போவுமே நம்ம நார்மலாக இந்தியன் ரெசிபீஸில் நம்ம மசாலாக்கள்லாம் சேர்த்து அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுப்போம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் நம்ம செய்யலாம் வாங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோ இன்றைக்கி அயில மீன் வாங்கி மேலே லேசாக கீறி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் ஒரு இருபது பச்சை மிளகா எடுத்திருக்கேன். என்னோடய பச்சை மிளகா வந்து காரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால இருபது பச்சை மிளகா எடுத்திருக்கிறேன். புதினா கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். மல்லி இலை கொஞ்சம் எடுத்துருக்குறேங்க. அதாவது புதினா வந்து நம்ம விரலில் இப்படி கூட்டி எடுக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம கைப்பிடி அளவு கிடையாது, நமக்கு விரலில் கூட்டி எடுக்கிற மாதிரி மல்லி புதினா இருந்தால் போதும். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே புளிப்பில்லாத தயிர் மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட புளிப்பு இருக்கக்கூடாது. எலுமிச்சைப்பழ சாறு ஒரு எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துக்கோங்க. நம்ம தயிர் சேர்த்துருக்கிறதுனால அரை கிலோ மீனுக்கு ஒரு சின்ன மீடியம் சைஸில் உள்ள எலுமிச்சைப்பழ சாறு போதுமானது. எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாயும் சேர்த்து மிளகும் சேர்க்கும்போது கொஞ்சம் காரசாரமாக சுருக்குன்னு இருக்கும். ஆனால் அந்த மீனுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது இப்படி இருந்தால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தாச்சு. இப்போ அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற இந்த பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஆல்ரெடி அதில் வந்து த தயிர் இருக்குது, அதை மல்லி புதினாவோட ஈரத்தன்மை இருக்குதுங்க. வெங்காயமெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு மசாலா வந்து தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனும், நம்மளோட அரேபியன் கறி மசாலா தூள், அதாவது அரேபி அரேபியன் மசாலாக்களில் வந்து அந்த ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க, அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்குறோம். அதாவது ஒன்றும் இல்லைங்க, நம்ம பிரியாணி மசாலா ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதில் காஞ்சு போன எலுமிச்சைப்பழ தோலை ம வறுத்து சேர்த்துப்பாங்க. அதுதான் அந்த அரேபியன் ஸ்பைசஸோட ஒரு சீக்ரெட்டு. நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மசாலா. நான் அதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்து வீடியோ போடுறதுக்காக லெமன் வந்து நல்லா காய வச்சிட்ருக்கிறேன். நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த அரேபியன் சீக்ரெட் மசாலாவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
இப்போ வந்து நம்ம தட்டில் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச மசாலாவை தட்டில் இந்த மாதிரி அகலமான தட்டில் சேர்த்துட்டு மீனை வந்து நல்லா ரெண்டு பக்கமும் பெரட்டி விட்டு அந்த கீறி விட்ட பகுதியில் நல்லா விரல் வச்சு மசாலாவை அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி இருக்கிற ஆறு மீனுகளையும் இந்த மாதிரி மசாலா போட்டு பெரட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் உங்களுக்கு இந்த மசாலா வந்து இந்த மீனோட ஊறுறதுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கணும். இப்போ எல்லா மீனுக்கும் நல்லா சூப்பராக மசாலாவை தடவியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு மீதி இருக்கிற மசாலாவை அந்த மீன் மேலேயே அப்படியே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு ஃப்ரீசரில் வைக்கக்கூடாதுங்க, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா மட்டும்தான் இந்த மசாலாலாம் நல்லா மீனில் வந்து செட் ஆகும். நல்லா செட் ஆகிட்டு அந்த மீனுக்குள்ளே வரைக்கும் கூட உங்களுக்கு நல்லா உப்பு காரமெல்லாம் சேர்ந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சாயங்காலம் பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இப்படி கொடுக்கலாம். சாயங்காலம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க. நான் வந்து காலையில் ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ ஈவினிங் டைம் குழந்தைங்க வர்ற டைம் ஆகிடுச்சு. இப்போ இதெல்லாம் பொரித்து ரெடி பண்ணிட்டேன்னா கரெக்டாக வந்த உடனே கை கால் கழுவிட்டு வந்து சாப்பிடுவாங்க. nonveg பிரியர்களுக்கு இது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்றதுனா நல்ல ஒரு பருப்பு கறியும் இந்த ஃப்ரையும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கிறேன். தோசைக்கல் நல்லா சூடாகட்டும். சூடானதும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. தோசைக்கல்லில் வச்சுட்டு சேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், டீப் ஃப்ரை பண்ண போகிறது இல்லைங்க. இப்படி பண்ணும்போதே நல்ல மீன் வந்து உங்களுக்கு வெந்து உள்ள வரைக்கும் அந்த மசாலாலாம் தீஞ்சு போகாமல் சூப்பராக வெந்து வரும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மீனை வந்து நம்ம தோசைக்கல்லில் வச்சு ஃப்ரை பண்ணிவிட்டு பக்கத்தில் மயோனிஸ், அப்புறம் வெங்காயம், அப்புறம் லெமன் எல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து குக் வித் அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணாதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனை கூடவே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தோசை திருப்பி வச்சு அப்படியே மீனை இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா தீஞ்சு போகாது, நல்லா உள்ள வரைக்கும் உங்களுக்கு வெந்து வரும். நம்ம மீனை வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டதுக்கு அப்புறமும் மசாலாவை இந்த மாதிரி மேலே அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மசாலா பிடிச்சி சூப்பராக வெந்து வருங்க.
சில பேர் வந்து அயில மீன் வந்து முள் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. அப்படி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த முள் இருக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக அந்த துண்டு வந்து வெந்து அப்படியே கலண்டு வருங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அந்த மசாலாவோட அந்த சதம் மட்டும் கலண்டு வரும். அப்படி நீங்கள் செய்து கொடுத்து நீங்கள் சாப்பிட கொடுத்து பாருங்கள், விருப்பப்பட்டு மீன் சாப்பிடுவாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் அப்படி திருப்பி விட்டு வேக வைக்கும்போது நல்லா ஒன்று போல் வெந்து வரும். இப்போ ஓரங்களில் வேகிறதுக்கு இப்படி நான் இப்படி சைடாக திருப்பி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஓரங்கள்லாம் நல்லா வெந்து வந்துருங்க. இதுவே நீங்கள் துண்டு மீனாக இருந்தால் கூட நீங்கள் துண்டு மீன் கூட இந்த மாதிரி நீங்கள் மசாலா போட்டு பெரட்டி ஊற வச்சுட்டு நீங்கள் இதே மாதிரி தோசைக்கல்லாம் நீங்கள் பெரட்டி வேக வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் வாழை இலையில கூட இந்த மாதிரி நல்லா அந்த மீன் ஊற வச்ச மீனை பொதிஞ்சிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுப்பாங்க. அதை விட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மசாலா வெந்து ஒன்று போல் அந்த ம சாரெல்லாம் அந்த மீனுக்குள்ளே இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க மீன். இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு மீதி இருக்கிற மூணு மீனையும் இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்துட்டு நம்ம டீப் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி தோசைக்கல்லே நீங்கள் சுட்டு பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மசாலா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நான்ஸ்டிக் தவாவில் கூட இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ மீதி உள்ள மீன் மேலே மீதி இருக்கிற அந்த மசாலாவும் அப்படியே அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ ரெண்டாவது சேர்த்த மீனும் ரெடி ஆகிடுச்சுங்க. இதே ஸ்டைலில் Arabian green fish fry வந்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கும் இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். லெமன் ஆனியனோட சர்வ் பண்ணுங்கள். எம்மியான ஒரு ரெசிபியும் கூட. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.